அதாவது ஒரு ஜனாசாவை நீங்க போய் பார்க்கும்போது அட்டென்ஷன்ல ஜனாசா இருக்காது. நேராக கை காலெல்லாம் அப்படி வச்சு அழகா கஃனிடுறதுக்கான ஒரு ஏற்பாட்டோடு அந்த மனிதர் மரணித்திருக்க மாட்டார். கை கால் அங்கேயும் இங்கேயும் இழுத்து தான் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த கை இப்படி இருக்குன்னு வைங்க, இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது கையை என்ன செய்ய முடியாது, நீங்க இப்படியே வச்சு கஃன் சுத்த முடியாது, ஒரு விகாரமான தோற்றத்தோடு இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி ஃப்ரீசர் பாக்ஸில் நீங்க வைக்க முடியாது. பார்வைக்கு முதல்ல வைக்கணும். பார்வைக்கான ஏற்பாடை நான் சொல்றேன். இப்ப இப்படி இருக்கும்போது அது என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க இப்படியே எடுத்தீங்கன்னு வைங்க, எடுத்து இப்படி வைக்க நினைச்சீங்கன்னா வைக்க முடியாது, கை இப்படி தான் வரும். ஜனாசா குளிப்பாட்ட போன ஆட்கள் உண்டா? யார் இருக்கிறீங்களா? ரெண்டு பேர். வேற மூணு. வேற நீங்க மூணு பேரும் ஜனாசா பக்கத்துலேயே வரக்கூடாது. துணியை தொடுறதோ கஃனுங்கிறதோ உங்களுக்கு கிடையாது, மற்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு பயிற்சி. சரிங்களா? இப்ப ஜனாசாவை குளிப்பாட்ட போகும்போது முதல்ல இப்படி கை இப்படி இருக்குன்னு வைங்க, எடுத்து நம்ம வைக்கும்போது இங்கே இப்படி வந்துடும். பயந்துடக்கூடாது, அப்படித்தான் இருக்கும். விரைப்புத்தன்மையினால கை அப்படியே இருக்கிற நிலைமையில நம்ம தூக்கி நேரா வைக்க முடியாது. இப்ப அதுக்கு என்ன செய்வாங்கன்னா சுடுதண்ணி போடுவாங்க. இந்த இடத்துல சுடுதண்ணி ஊற்றி இந்த விரைப்புத்தன்மை இந்த ஜாயின்ல சுடுதண்ணி ஊற்றுனா கொஞ்சம் விரைப்புத்தன்மையெல்லாம் போயிடும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படிலாம் செய்யறாங்க. அது சரியா இருக்குமான்னு நமக்கு தெரியல. நீங்க அந்த கையை பிடிச்சி கொஞ்சம் அப்படி வ-, இப்படி வளைச்சு கொடுத்தீங்கன்னா விரைப்புத்தன்மை போகும். கொஞ்சம் அப்படி ஒரு ரெண்டு மூணு தடவை நாலு தடவை வளைப்புத்தன்மை கொடுத்தீங்கன்னா அந்த உறைஞ்சிருக்கிற ரத்தம் அப்படியே கொஞ்சம் விலகி போகும். அதை அப்படியே நீங்க நேரா எடுத்து வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி தான் இந்த கையும் அது கொஞ்சம் நீங்க வளைச்சு கொடுக்கறது. ரொம்ப போட்டு உங்கள்கிட்ட இருக்க ஃபோர்ஸ் அதை காட்டிடக்கூடாது. ஜனாசாவை பொதுவாகவே எவ்வளவு இலகுவா கையாள முடியுமோ அவ்வளவு இலகுவா கையாளுங்க. போட்டு நீங்க அங்க இங்கேயும் எடுத்தீங்கன்னா கையில கையோட வந்துடும். ஏன்னா அங்க இங்கேயும் எல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கிறது, விரைப்புத்தன்மையோட இருக்கிறது, அதை கவனத்துல வைங்க. அப்ப அடுத்தது கைகளும் அப்படித்தான். கை, காலு, கண்ணு மூணு தான் முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப கண்ணை பத்தி சொல்லியாச்சு. ரெண்டாவது கைகள். இந்த கைகளை நீங்க கொஞ்சம் விரைப்புத்தன்மைக்கு வளைச்சு கொடுத்து, மணிக்கட்டும் அது மாதிரிதான் நேரா இப்படி இப்படி இருக்கும் ஒரு சில கைகள், ஒரு சில கைகள் இது மாதிரி ஏதாவது ஒரு கோணத்துல இருக்கும். உதாரணத்துக்கு ரேரான ஜனாசாக்கள் தான் அவர் எப்படி படுத்து கிடந்தாரோ அப்படியே மரணிச்சிருப்பாங்க.
நூத்துல பத்து சதவீதம். மற்றபடி தொண்ணூறு சதவீத ஜனாசாக்கள் கண்ணு திறந்து கால்கள் அங்க போய் கைகள் இங்க போய் அப்படிதான் இருக்கும். அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க இதை பார்த்து பயந்துடாம அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். கையை ஒரு வேளை இப்படி இருக்குன்னா அதை நேராக்குற வேலையை தான் முதல்ல நீங்க செய்யணும். அப்புறம் பார்த்துக்கிறோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலா விரைச்சி போயிடும். நம்ம குளிப்பாட்டும் போது பார்த்துக்குவோம், இப்போதைக்கு ஒரு பார்வைக்கு வச்சிருவோம்னா அது இன்னும் லாக் ஆயிடும். ரத்தம் உறையிறதான அப்படி நிக்குது. அப்ப அது உடனே நீங்க சரி செய்யறதுக்கான ஒரு வேலைகளை செய்யணும். அங்கேயே ரொட்டேஷன் தான் எல்லாமே. நீங்க எலும்புக்கான தன்மை என்னன்னா உறைஞ்சிருக்கிற ரத்தங்கள் விடுபடுறதுக்கான வாய்ப்பு நீங்கள் அதை அப்படி கொஞ்சம் வளைப்புத்தன்மை கொடுக்கும்போது அங்க இருக்கிற ரத்தம்லாம் கொஞ்சம் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சுடுதண்ணி ஊற்றி பண்றாங்க, அது நமக்கு நடைமுறையில இல்லை. அது சரியா இருக்கும்னா அது கூட செஞ்சுக்கிறீங்க. அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல, இது வரைக்கும் நம்ம அப்படி செஞ்சது இல்லை. சுடுதண்ணி போடுறாங்களா?
பண்றதில்ல இது வரைக்கும்.
இல்லை, அப்படிலாம் பண்றது
இல்ல, சுடுதண்ணி பண்றது இல்ல.
இல்ல, சில சில ஊர்ல பண்றாங்க.
சில இடங்கள்ல வந்து தண்ணி ஊத்துவாங்க.
இல்லை.
ஆ.
சில ஊர்ல சில ஊர்ல சுடு தண்ணி ஊத்துறாங்க,
சுடுதண்ணி ஊத்துறதா சொல்றாங்க.
சில ஊர்ல செய்யலாம், நம்ம போகிறது வரைக்கும் பண்ணுறதில்ல அப்படி.
பார்த்துருக்கேன்.
ஆமா, ஆ அதான் சுடுதண்ணி ஊத்துறாங்க.
சுடு தண்ணி தனியாக பாக்கெட்ல வச்சு பண்றாங்க.
அது எதுக்குன்னா அது வளைவுத்தன்மை இருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த விதத்துல சரியா இருக்குன்னு தெரியல, அது நம்ம நடைமுறையில இல்லை. சரியா இருக்குன்னா அதை பண்ணிக்கிறேங்க. அதாவது மார்க்க அடிப்படையில மார்க்கத்துக்கு உட்பட்டு மார்க்கம்னு ஒண்ணு செய்யறோம் நீங்க, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்ததா இருக்கும். உதாரணத்துக்கு ஜனாசா வீட்டுல பத்தி பொருத்தி வைப்பாங்க தலைமாட்டுல. இப்ப பத்தி பொருத்தி வைக்கிறது எதுக்கு? வாசனைக்கு, அவ்வளவுதான். பத்திய பக்தியா பொருத்திடக்கூடாது, அப்பதான் பிரச்சனை வந்துடும். நீங்க பத்தி பொருத்தி வைக்கிறது சுண்ணான்னு பொருத்தி வச்சுட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு சுண்ணா எழுதப்படாது, தீமைகள் எழுதப்பட்டுரும். மார்க்கத்துல இல்லாத ரசூல் சொல்லித்தராது, அதை எப்படி நீங்க செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கான நன்மைகள் எழுதப்படாது. நீங்க செஞ்சது நன்மை நினைச்சு நன்மை நீங்க செஞ்சீங்க, பத்து நன்மைகள் நினைச்சு நீங்க செஞ்சது பத்து தீமைகளா மாறிடும். அப்ப அதை கவனத்துல வைங்க. இந்த பத்தி பொருத்தி வைக்கிற ஆட்கள், யாசின் ஓதுற ஆட்கள், தல்கின் ஓதுற ஆட்கள், அவங்கெல்லாம் கவனிக்க வேண்டியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சொல்லி தந்தாங்களா? இன்னைக்கும் கூட அந்த சமீபமா ஜனாசா வீடுகள்ல யாசின் ஓதுற பழக்கம்லாம் போன மாதிரி தெரியல. மௌத்தா போயிட்டா ஒரு குர்ஆன் எடுத்தாங்க, புது புது குர்ஆன் தான் வாங்கணுமா. அங்க இருக்கிற பெண்கள்லாம் என்ன செய்யறாங்க, சேர்ந்துக்கிட்டு ஒரு குர்ஆன் ஒண்ணு வாங்கிட்டு வந்து தரக்கூடாதா, நாங்க குர்ஆன் ஓத மாட்டோம். குர்ஆன்னா வீட்டுக்குள்ள இருக்க எடுத்து ஓத வேண்டியது தானே, புது குர்ஆன் தான் வாங்கணும். புது குர்ஆன் வாங்கி அதுல இருந்தா நாங்க யாசினை ஓதுவோம் அப்படின்ற நிலைக்கெல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் மார்க்கத்துல இல்லை. இதெல்லாம் விதயத்து முழுக்க முழுக்க மார்க்கத்திற்கு முரணான காரியம். ஜனாசா வீட்டுல இதெல்லாம் அரங்கேற்றப்படுது, இதெல்லாம் மார்க்கம் செய்யறாங்க. அவ மார்க்கம் இல்லாம நீங்க ஒரு விஷயத்தை செய்றீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்ப பார்வைக்கு வைக்கும் போது இந்த கை கால்கள் எல்லாமே நீங்க நேராக்குனதுக்கு பிறகு ஒரு சில ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா குளிப்பாட்டுவாங்க.
குளிப்பாட்டுறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு தடவை தான் சொல்லி தந்திருக்கிறாங்க. குளிப்பாட்டுறது ஒரு முறை தான். இப்போ ஒரு முறை மட்டும் நீங்கள் குளிப்பாட்டி கொள்வதால் பிரச்சனை இல்லை. மார்க்கம் செய்யறது ஒரு தடவை தான். நீங்க சும்மா உடம்புல தண்ணி ஊத்தி கொஞ்சம் குளிப்பாட்ட செட்டப்ல நீங்க வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முறைப்படி எப்படி குளிப்பாட்டணும்ன்ற அந்த முறைகளோடு நமக்கு குளிப்பாட்ட சொல்லி தந்த முறை ஒரு தடவை தான். நீங்க பார்வைக்கு வைக்கிறதுக்காக கொஞ்சம் அசுத்தமா இருக்கு, கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊத்தி விட்டு கொஞ்சம் மூஞ்சிலாம் கழுவி விட்டு வச்சிருவோமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னா பிரச்சனை இல்லை, அது மார்க்கம் இல்லை. குளிப்பாட்டுறதுக்கு ஒற்றையில தான் ஊற்றணும், ஒற்றையில இலந்தையை கலக்கணும், கற்பூரத்தை கலக்கணும், இப்படிலாம் செட்டப் இருக்குது குளிப்பாட்டுறதுக்கு. அந்த முறையெல்லாம் இல்லாம சும்மா அந்த உடலை பார்வைக்கு வைக்கணும், கொஞ்சம் சுத்தப்படுத்தி வைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நினைப்போடு நம்ம செய்யும் போது அது விதத்தா ஆகாதுங்க. சரிங்களா? இப்ப போட்டிருக்கிற ஆடையை களையணும், எல்லாத்தையும் நேராக்கியாச்சு. ஆரம்பத்திலிருந்து இது இறுதி வரைக்கும், அதாவது ஜனாசாவை கஃனிட்டு வெளியேற்றுற வரைக்கும் மர்மஸ்தானத்துல துணி பாதுகாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு துணியை நீங்க மர்மஸ்தானத்துல போட்டுட்டு மற்ற ஆடைகளை களையிறதெல்லாம் கவனத்துல வச்சுக்கணும். சரிங்களா? ஆடை விளையிடக்கூடாது, மர்மஸ்தானத்துல இருந்து ஆடை விளையிடக்கூடாது, அதை ஞாபகமா வச்சுக்கிறேங்க. இப்ப இந்த ஆடையை போட்டு எப்படி கலட்டுறது? டிஷர்ட்டை கலட்டுறதா? கத்திரிச்சிட வேண்டியது. கத்திரிக்கோலை எடுத்து இந்த பக்கம் ஒரு கட் பண்ணி அந்த பக்கம் ஒரு கட் பண்ணி ஆடையை டோக்கா தூக்கிட வேண்டியது. மேலே தூக்கினீங்கன்னா வந்துடும். அதே மாதிரி கீழே இருக்கிற ஆடையை உருவுறதுக்கு ரெண்டு பேரும் தூக்கிக்கிட்டு தான் சிரமப்படுறாங்க. அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க. ஒரு ஜனாசா இருக்குன்னா அந்த பாடியை ரொட்டேட் பண்ற அளவுக்கு டேபிள் தந்துருவாங்க. பாடியை வச்சு குளிப்பாட்டுற அளவுக்கான கெப்பாசிட்டில தான் ஒரு டேபிள் தருவாங்க. ஒரு டேபிள் உள்ள வீடுகளும் உண்டு, ரெண்டு டேபிள் தந்து கொஞ்சம் இடம் விசாலமா இருக்கிற வீடுகளும் உண்டு. இன்னைக்கு வீடெல்லாம் விசாலமா போயிடுச்சு. முன்புதான் ஒரே ஒரு டேபிள் இருக்கும், அந்த இடத்துல தான் நிற்கணும், அங்கதான் குளிப்பாட்டணும், அங்கதான் கஃனிட்டு வெளியே எடுத்துட்டு வரணுன்ற சூழல் முன்பு இருந்துச்சு. இன்னைக்கு வீடே விசாலமா இருக்குது, அதனால டேபிள் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஒரு டேபிள் தான் இருக்கும்னா இந்த ஆடை களையிறதுக்கான முறைகள் என்னன்னா, கையை எடுத்துக்கோங்க. இடது கை இருக்குதுன்னா இடது கையை வலப்புறம் போட்டுருங்க. அதே மாதிரி இடது காலை தூக்கி வலக்கால் மேல போட்டுருங்க. இப்படி போட்டு நீங்க உடல் என்ன செய்யலாம், கொஞ்சம் ரொட்டேட் பண்ணலாம். இவர் கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்குறாரு, அங்க கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். ஐம்பது கிலோனா அங்க வெயிட் கூடி போயிடும், உப்பிருமுறை உடல். இப்போ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க கொஞ்சம் உருட்டும் போது பாடி கொஞ்சம் உருண்டு வரும். அப்ப நீங்க அடியதற்கு ஆடையை எடுத்துக்க வேண்டியது. விளங்கிருச்சா உங்களுக்கு சொல்றது புரியுதா? ஒருவேளை அந்த பக்கம் நீங்க திருப்பணும்னா இந்த பக்கம் காலில் போட்ட மாதிரி அந்த பக்கம் காலை தூக்கி நீங்க இந்த பக்கம் போட்டு கைகளை இது பக்கம் இடது புறமா போட்டு பாடி இப்படி திருப்பிக்கிற வேண்டியது. தெரியுதா உங்களுக்கு? இப்படி திருப்பும் போது அங்க திருப்புறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். அப்ப ஆடையை கலந்துக்க வேண்டியது.
சார். இப்ப ஆடையை மேல இருக்கிற ஆடையை கலட்டியாச்சு, கீழே இருக்கிற ஆடையை அதே மாதிரி தான் பேண்டா இருந்தா வெட்டிட வேண்டியது, கைலியா இருந்தா வெட்டி முடிஞ்ச அளவுக்கு வெட்டி தூக்கிட வேண்டியது. மத்த மத்த ஆடையை கூட குடும்பத்தார் அணிவாங்க. மரணிக்கும் போது போட்டிருந்த ஆடையை அணிய மாட்டாங்க, அது தூக்கி இப்படிதான் போடுவாங்க. அதனால நீங்க வெட்டுறதுக்கு தயக்கப்பட தேவையில்லை, அழகா வெட்டிட வேண்டியது. சரிங்களா? பார்த்து கொஞ்சம் உடல் உறுப்புகள்லாம் அங்கங்க இருக்கு, சதைச்சிடாம வெட்டிடுங்க கவனமா. இப்ப என்னன்னா, ஒரு சில ஜனாசாக்கள் மரணிக்கும் போது பயத்துல மலஜலம் கழிச்சிருப்பாங்க. மலஜலம் கழிச்ச நிலையிலே மரணிச்சிருப்பாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது என்ன செய்யறதுன்னா, இருக்கிற அந்த அசுத்தத்தை நீங்க தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்யணும். நம்ம முன்பு சொன்னோமே அந்த வளைக்கிற அந்த மெத்தட்ல மேல துணி இருக்குது, துணி பாதுகாக்கப்பட்ட நிலையில உள்ள தண்ணீரை கொடுத்து நீங்க சுத்தம் செஞ்சு எடுக்கணும். இல்ல நீங்க இன்னும் அது சரியா சுத்தம் செய்யப்படலை அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்னா, ஜனாசாவை போட்டு வைத்து போட்டு அமுக்கிற நடைமுறைலாம் உண்டுங்க, அதெல்லாம் வேண்டியது இல்லை. என்ன செய்வாங்க, நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு வயிற்றை போட்டு அமுக்கு அமுக்கு அமுக்கி இருக்கிற இன்னும் மிச்ச மலஜலத்தெல்லாம் வெளியே எடுக்கிறோம்னு அப்படிலாம் செய்யறாங்க. ஜனாசாவை போட்டு பாடாப்படுத்தி எடுக்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை. நீங்க ரெண்டு கையை தூக்கி மேல வச்சிட வேண்டியது. இப்ப ஜனாசாவை ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கணும், இப்ப லைட்டா நீங்க தூக்குனீங்கனாலே இருக்கிற ஒருவேளை இருக்கிற ஒரு சில மலஜலங்கள் ஒருவேளை இருக்கும்னா அது வெளியேறிடுங்க. மறுபடியும் நீங்க தண்ணியில கொண்டு சுத்தம் செஞ்சுக்கிற வேண்டியது. நாலு பேர் சேர்ந்து போட்டு வைத்த அமுக்கணும் தேவையில்லை. சரிங்களா? இதை கவனத்துல வைங்க. இப்ப எடுத்த ஆடைகள்லாம் எடுத்துட்டு போர்வை அடியில கொடுத்து, இல்ல வேற டேபிள்ல தான் வைக்க போறோம்னா அதுல போர்வையை போட்டு, இல்ல வெள்ளை துணியே இருக்கு, இல்ல கப்பனாடையே ரெண்டு வாங்கி வந்துட்டாங்கன்னா கப்பனாடையை மொத்தமா பெருசா ரெண்டு ரெண்டா வெட்டி அதை அப்படியே போத்தி விட்டுற வேண்டியதுங்க. இதுக்கு கஃன் இடுறதுக்கு அழகான முறையெல்லாம் தேவையில்லை. ஒரு துணியை போட்டு போத்தி முத மக்களுடைய பார்வைக்கு வைக்கணும். இதுக்கு பேர் தான் கசவு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. கசவு மாத்திரைன்ற வார்த்தை குர்ஆன் ஹதீஸ்ல இல்லைங்க. நம்ம தேடி பார்த்த வகையில இந்த கசவு மாத்திரைன்ற வார்த்தையே இல்லை. நம்ம மக்களுடைய நடைமுறையில இருக்கிறதா இந்த வார்த்தையை தவிர பார்வைக்கு வைக்கிற அது மாதிரியான செயல்பாடுகளை தான் நம்ம பார்த்துருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த இந்த செயல்பாடை தான் சேர்த்து மொத்தமா முதல்ல வைக்கிற செட்டப்பு கசவு மாத்துறது, அதுக்கப்புறம் குளிப்பாட்டுறதுன்னு வழங்கி இருக்கிறாங்க. இப்ப பார்வைக்கு வைக்கிற அந்த செயல்பாடுல நீங்க குளிப்பாட்டினாலும் பிரச்சனை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை தான் குளிப்பாட்டிருக்காங்க. நம்ம மார்க்கம் இல்லாம ஒரு சுத்தப்படுத்துறதுக்காக அது முறைப்படி குளிப்பாட்டுறது இல்லாம கொஞ்சம் தண்ணி அள்ளி ஊத்தி கொஞ்சம் அப்படியே ஆடி சுத்தப்படுத்தி அப்படி வைப்போம் அப்படின்னு நினைச்சா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப பார்வைக்கு வச்சாச்சு.
இந்த வாசனை பொருட்கள்லாம் பயன்படுத்திக்கிறது பிரச்சனை இல்லைங்க. துர்நாற்றம் போறதுக்காகத்தான் பயன்படுத்துறோம், மார்க்கம்னு பயன்படுத்தலை. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த சந்தனம் வைக்கிறது, வீட்டுல அத்தர் வைக்கிறது, பத்தி வைக்கிறதெல்லாம் வாசனைக்காக. ஒரு ஆள் வந்து பார்க்கறாங்க, வந்து பார்க்கும்போது அவரை பற்றி நல்லெண்ணங்கள் ஏற்படும். அந்த வீட்டுல நிக்கிறதுக்கே முடியாத ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளிடக்கூடாது. அப்ப அதுக்கு என்ன பண்றது? அது ஜனாசா வீடுனாலே துர்நாற்றம் இருக்கத்தான் செய்யும். அதை போக்குறதுக்கு தான் அது மாதிரியான வாசனை பொருட்கள்லாம் பயன்படுத்தப்படுது. அதுல இன்னும் ஒரு கூடுதலான கவனத்துக்குரிய விஷயம் என்னன்னா, தயவு செய்து இந்த மல்லிகைப்பூ அத்தரெல்லாம் தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. வீட்டுக்கு வர்ற ஆட்களுக்கு உள்ளவே நிற்க முடியாததுக்கான ஒரு சூழல் இந்த மல்லிகைப்பூ அத்தர்ல வருது. நிறைய ஜனாசா வீட்டுல என்ன நடக்குதுன்னா, மல்லிகைப்பூ செண்டை வாங்கிட்டு வா, மல்லிகைப்பூ செண்டை வாங்கிட்டு வா, நாலு பெருசுங்க சொல்ல, நம்மளும் போய் மறக்கத்தா நாலு அஞ்சுன்னு வாங்கிட்டு வந்து வீட்டை பூரா ஊற்றி விட, உள்ள இருக்கிற ஆளுக்கு தலையெல்லாம் சுத்தி வெளியே வர்றது. இப்ப இந்த அத்தரை தயவு செஞ்சு பயன்படுத்த வேணாம். நீங்க ஒருவேளை ஜனாசா வீட்டில் இருக்கீங்கன்னா இந்த அத்தரை பயன்படுத்தாதீங்கன்னு குடும்பத்தாருக்கு அறிவுறுத்துங்க. ஏன்னா வர்ற ஆட்கள் உள்ள நிற்க முடியாத ஒரு தலைவலியான ஒரு சூழல் ஏற்படுதுங்க. ஏன்னா அசௌகரியமான ஒரு சூழல் நம்ம தவிர்க்கணும். வர்றவங்களுக்கு சௌகரியமா செஞ்சு கொடுக்கணும். வர்றவங்க நின்று பார்க்கணும், துவா செய்யணும், கூடுதலா குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லணும். பக்கத்துல நின்று பார்ப்பாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருவாங்க, பேசுவாங்க, போவாங்க. இப்ப இது எல்லாமே மொத்தமா உடைக்கிற ஒரே செயல் எதுன்னா, இது மாதிரியான வாயில மூக்குல நுகர முடியாத ஒரு அத்தரு மல்லிகைப்பூ செல்லுங்க. அதனால நமக்கு மட்டும் இல்லை, இவருக்கு ஏதாவது பிடிக்காம இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால அந்த அத்தரை பயன்படுத்தாதீங்க. இப்ப பார்வைக்கு வச்சாச்சு. இப்ப நீங்க என்ன செய்யணும்? கஃன் ஆடை தயாரிக்கிறது வந்துடும். ஒரு ரெண்டு பேர் வாங்க. இது வரைக்கும்